ஆக்டர் rj Balaji அவர்கள் திரும்பவும் thalapathy69 பத்தி ரீசன்ட் இன்டர்வியூல பேசியிருக்காரு. அதாவது தளபதிக்கு மொத்தமா நான் 2 தடவை கதை சொல்லியிருக்கேன். 2021ல சொன்ன கதை ஒரு மிகப்பெரிய ஐடியா. ஸோ நெக்ஸ்ட் ஒரு 3-4 மந்த்லேயே அதுக்கு ஷூட்டிங் போகணும்னு சொன்னப்போ என்னால் பண்ண முடியல. ஏன்னா ஒரு 7-8 மாசம் எழுதுனாதான் எனக்கு கான்ஃபிடென்ட் வரும். பட் ஆனால் திரும்ப இந்த வருஷம் மீட் பண்ணி தளபதி 69க்காக கதை சொன்னேன். அவருக்கு கதை பிடிச்சு போயிட்டு அதுக்கப்புறம் 2 வாட்டி கதையை பத்தி திரும்ப டிஸ்கஸ் பண்ணோம். பட் ஆனால் இது தளபதியோட லாஸ்ட் படம்ன்றதாலையும் தென் இன்னும் 2-3 காரணங்களால இது நடக்காம போயிடுச்சு. அண்ட் லாஸ்ட் டைம் மிஸ் ஆனப்போ வருத்தப்பட்டேன். அதாவது நம்ம பெரிய ஐடியாவா சொல்லாம சின்னதா ஏதாவது ஐடியா சொல்லியிருக்கலாமோன்னு. பட் இந்த டைம் என்னோட டீம் டிசப்பாயின்மெண்ட் ஆனாங்க. பட் எனக்கு பெருசா வருத்தம் இல்லை. ஏன்னா தளபதி இந்த ஸ்டோரியை பயங்கர பாசிட்டிவா ரிசீவ் பண்ணாரு. அண்ட் ரெண்டாவது மூணாவது மீட்டிங் அப்போ கதை இன்னும் பயங்கரமா மெருகேறிச்சு. ஸோ பண்ண முடியலன்னா கூட இது ஒரு சந்தோஷமான நிகழ்வா தான் இருந்துச்சு. அண்ட் Suriya 45 படம் கமிட் ஆன உடனே தளபதிக்கு தான் ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணி சொன்னேன். ஸோ அவர் எனக்கு ஹாப்பியா விஷ் பண்ணாரு அப்படின்ற மாதிரி thalapathy69 miss ஆனது பத்தி பேசியிருக்காரு. அண்ட் இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா Suriya 45 கதை அந்த கதை தான்ற மாதிரி தெரியுது. பட் ஏன் ஒரு இன்டர்வியூல கூட அதை கேட்க மாட்டாங்கன்னு தெரியல. அதாவது தளபதிக்கு சொன்ன கதை தான் Suriya 45 அப்படின்னு. அண்ட் சூர்யா அவர்கள் பல வருஷங்களுக்கு அப்புறமா கதையை கேட்ட உடனே ஓகே சொன்ன படம் இதுதான் அப்படின்ற மாதிரி rj Balaji அவர்கள் சொல்றாரு. ஸோ அப்போ கன்ஃபார்மா தளபதி கேட்ட கதையா தான் இருக்கும். ஏன்னா தளபதிக்கு பயங்கரமா கதை பிடிச்சி கிட்டத்தட்ட thalapathy69 பண்ற மாதிரி இருந்திருக்குன்னா அந்த கதை கண்டிப்பா நல்லதா இருந்திருக்கும். அதுவும் அதுக்கப்புறம் இன்னொரு கதையை எழுதி அதை சூர்யா அவர்களுக்கு சொல்றதுக்கான டைம்லாம் இல்லை. ஸோ அதனால மோஸ்ட்லி Suriya 45 தளபதிக்கு சொன்ன கதை தான். அண்ட் அப்போ Suriya 45 கண்டிப்பா ஒரு வெற்றி படமா இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி தளபதிக்கு மிஸ் ஆன கதைகளை சூர்யா அவர்கள் பண்ணி அது மிகப்பெரிய வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு. காக்க காக்க, சிங்கம், உன்னை நினைத்துன்னு நிறைய படங்களை ரெஃபரன்ஸா சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy69 and Suriya 45 வெளியான உடனே ரெண்டுல எது பெஸ்ட் கதை அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.